ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி சந்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் ஊரில் சந்தை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது தங்கச்சி வீட்டுக்கிட்ட, அதாவது மதுரையில் ஊமச்சிகுளம் சந்தை. அங்கே தான் நாங்கள் போனோம் மக்களே. தங்கச்சி வீட்டில் ஒரு 3 நாள் இருந்தேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அங்கே 3 நாள் இருந்தோமா. சரின்ட்டு எங்கள் அம்மா காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க நாங்கள். சரின்ட்டு போனோம் மக்களே. பாருங்கள், பாவக்காய், கத்திரிக்காய், கொய்யாக்காய் உண்மையிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மக்களே. காய்கறி எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு காய்கறிகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பார்த்தேன் நான், உண்மையிலேயே நல்லா இருக்கே அப்படின்னு. ஆமாம்மா, இங்கே காய்கறி எப்பயுமே நல்லா கிடைக்கும் அப்படின்னாங்க. விலையும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கும் அங்கே நிறைய வித்தியாசம்லாம் கிடையாது. இங்கே நிறைய கூறு வச்சுருப்பாங்க. 10 ரூபாய்க்கு வாங்குவோம். 10 ரூபாய்க்கு வாங்குறதுல இதே அளவு இருக்கும். ஆனால் விலை கொஞ்சம் அங்கே ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மக்களே. பார்த்திங்கன்னா சந்தை ரொம்ப பெரிய சந்தை. அந்த ரோடு நெட்டும் அப்படியே போனோம். இது தங்கச்சி வீட்டுக்காரரு, தங்கச்சி தான் கத்திரிக்காய் பிறக்கிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி பாவக்காய் கத்திரிக்காய் பிறக்கினேன். நான் வீடியோ எடுக்கணுன்ட்டு என் தங்கச்சி அப்படியே எடை போட்டு வாங்குச்சு. இவங்க தான் என் தங்கச்சி, அவர் என் தங்கச்சி வீட்டுக்காரரு. பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் கிலோ 2 கிலோ எடுத்திங்கன்னா கிலோவாக எடுத்தால் 50 ரூபா. உடனே 2 கிலோ எடுத்துட்டோம். ரெண்டு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ, மொத்தம் 4 கிலோ பார்த்துக்கோங்க 100 ரூபாய்க்கு. நல்லா இருந்துச்சு தக்காளி, நல்லா மொக்க மொக்க தக்காளிப்பா, பெரிய தக்காளி. க அடிபட்டு ரொம்ப இதாகலாம் இல்லை, நம்ம டக்குன்னு எடுக்கலாம் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷுன்னு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் அந்த போர்டெல்லாம் வீடியோ எடுத்தார். அந்த போர்டை வீடியோ எடுக்கும்போது தான் ஒரு லேடிஸு, ஐயையோ ஏம்மா ஏனே எங்களை எதுக்குன்னு எடுக்கிறீங்க அப்படின்னாங்க. அவர் பாவம் அந்த போர்டை தான் எடுத்தார். அதுக்குள்ளேயுமே அவங்க சண்டைக்கு வந்துட்டாங்க. ஐயோ இல்லைப்பா நீங்கள் வேறு அப்படின்னு நான் அப்புறம் சமாதானப்படுத்திட்டு, ஆனால் அவங்கள நான் இப்போ காமிக்கலை, டெலீட் பண்ணிட்டேன். இதெல்லாம் வெங்காயம், கருணக்கிழங்கு அதை அப்படியே வாங்கிட்டு பார்த்துக்கிட்டே வந்தோம் மக்களே. பாருங்களேன், அந்த ரோடு ஃபுல்லாகவே இருந்துச்சுப்பா. அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்காரர் பலாப்பழம் வாங்கணும் வாங்கணுன்ட்டார். சரின்னு சொல்லிட்டு கால் கிலோ அது வந்து 10 ரூபா, இது 10 ரூபான்றேன், 50 ரூபா. அப்படியே பலாப்பழம் வாங்கினோம். இதில் என்ன பெரிய கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, கையில் காசு இல்லை மக்களே, செல்லில் தான் காசு வச்சுருந்தோம். எல்லா இடத்துலையும் ஜிபே இருக்கா, ஜிபே இருக்கா அப்படின்னு கேட்டு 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 ஜிபே பண்ணோம் பார்த்துக்கோங்க. எல்லார்ட்டையும் அந்த ஸ்கேன் இருக்கான்னு கேட்டுட்டு கேட்டுட்டு தான் ஜாமானே வாங்கினோம். ஃபுல்லாகவே நாங்கள் ஜிபேயில் தான் காசு இருந்துச்சு. நிறைய ஜாமான் அதனாலே நாங்கள் வாங்காமே வந்துட்டோம். இந்த 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெலாம் ஜிபே பண்ண முடியாது இல்லையா? அதுலேயும் ஒரு அக்கா சிரிக்கிறாங்க, என்ன 10 ரூபாய்க்கு ஜிபேன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் என் தங்கச்சி கையிலேருந்து ஒரு 300 ரூவா செலவழிச்சிருச்சு. கருவேப்பிலை அதெல்லாம் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினோம்ல, அப்படியே வாங்கினோம். வாழைப்பூவு, தக்காளி, பாருங்கள் காய்கறிகளை ரெண்டு குடும்பத்துக்கு அப்படியே வாங்கினோம். தங்கச்சி வீட்டுக்கும் எனக்கும் வாங்கிட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். நெல்லிக்காய், தக்காளி, எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் வந்து செவ்வாழை வாங்கினோம். அதுக்கப்புறம் பூவம்பழம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஒரு 100 ரூபாய்க்கு. பார்த்திங்கன்னா மொத்தத்தில் 1000 ரூபா வந்துருச்சு மக்களே. ரெண்டு குடும்பத்துக்கு காய் வாங்குறதுக்கு 1000 ரூபா. வீட்டில் வந்து செல்லில் பார்த்துட்டு ரெண்டு பேரும் மிரண்டுட்டோம், நானும் என் தங்கச்சியும். பார்த்துக்கங்க, ஒரு காய்கறிக்கே இவ்வளோ. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.